ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வனோட ரெண்டாவது பாகத்தில் நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் வந்து பூங்குழலியின் கத்தி. அதாவது போன அத்தியாயத்தில் பொன்னியின் செல்வர், அதுக்கப்புறம் வந்தியத்தேவன், சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி, ஆழ்வார்க்கடியான், அப்புறம் பார்த்திபேந்திர பல்லவன் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பூங்குழலியும் அங்கே இருந்தா. அந்த இதில் பூங்குழலி வந்து ஏதோ ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கதா வந்து சொன்னாங்க. அப்போ என்ன செய்தி அப்படின்னு கேட்கும்போது பூங்குழலி அங்கேருந்து ஓடி எங்கேயோ போயிட்டா. அவளை பிடிக்கிறதுக்காக வந்தியத்தேவன் போயிருந்தான். அப்படி அந்த வந்தியத்தேவன் போகிறான். அதோட அந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சிருந்தது. இப்போ வந்தியத்தேவன் அந்த மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி அடர்ந்த காட்டு வழியில் போகிறான். பூங்குழலியை துரத்திட்டே போகிறான். அப்போ பூங்குழலியோட சத்தம் எங்கேயோ கேட்குது. அவள் ரொம்ப விம்மி விம்மி அழுதுகிட்டு இருக்கா. அழுகிற சத்தம் கேட்குது. அப்போ வந்தியத்தேவன் ரொம்ப மெதுவான குரலில் பூங்குழலி அப்படின்னு சொல்லிகிட்டே வரான் பக்கத்தில். அப்போ பூங்குழலிக்கு திடுக்குன்னு தூக்கி போடுது. அவன் அப்படியே தூக்கி போட்டுட்டு யார் அதுன்னு பார்க்குறப்போ வந்தியத்தேவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். நீதானா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவ வந்து அப்படியே அழ அழுகிறா. அப்போ எதுக்காக நீ அழுகிற? இளவரசர் உன்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கும்போது நீ பார்த்த விஷயத்த கேட்கும்போது நீ வந்து பதில் சொல்லாமல் இங்கே ஏன் ஓடி வந்த, என்ன ஆச்சு, ஏன் அழுகிற அப்படின்னு வந்து கேட்குறான் வந்தியத்தேவன். அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, அது என்னமோ தெரியல, ஆம்பளை பசங்களை பார்த்தாலே எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு அவ சொல்கிறா. அதுக்கு இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இளவரசரை கூடவா அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான். அது அவ என்ன சொல்கிறான்னா, சொல்கிறதுக்கு முன்னால் அப்படி வந்தியத்தேவனை கோபமாக ஒரு பார்வை பார்க்குறான். ஆமாம், முக்கியமாக அவரை தான் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போது நான் உன்னை பற்றி அவர்கிட்ட சொல்லும்போது, ஓ சமுத்திரகுமாரியா, அவளை எனக்கு தெரியாதா, அந்த மாதிரி அவர் கேட்டார் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். இல்லை, நீ வந்து என்னை பற்றி அவர்கிட்ட சொல்லலை, அவர் என்னை ஏறு எடுத்து கூட பார்க்கல அப்படின்னு அவ சொல்லிட்டு அப்படியே அழுகிறா. இல்லை, நான் வந்து அவங்க அவர்கிட்ட உன்னை பற்றி சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை, நீ வந்து பொய் சொல்கிற, அவர்கிட்ட நீ என்னை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு அவ திருப்பி சொல்லிட்டு அழுகிறா. அதுக்கு வந்தியத்தேவன் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பூங்குழலி, இப்போ வந்து இளவரசர் அருள்மொழிவர்மருக்கு ஒரு கெட்ட காலமாக இருக்குது. அதனால தன்னோட நண்பர்கள் யாரும் வந்து அவரால் பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தர்ல, ஒரு காரணமும் இல்லாமல் என் மேலே கோவப்பட்டு என் கூட வாள் சண்டை போட்டார்ல, அதை நீ பார்த்தல்ல அப்படின்னு வந்து சொல்கிறான் வந்தியத்தேவன். அதுக்கு இவ வந்து அருள்மொழிவர்மர் எவ்வளோ உன்னை விரட்டி விட்டாலும் நீ வந்து அவர் கூட நண் நண்பனாக தானே இருக்க, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லைல்ல அப்படின்னு வந்து அவ சொல்கிறா. அப்போது வந்து புரிஞ்சுக்கோ பூங்குழலி அப்படின்னு அவன் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கான். இல்லை நான் வரமாட்டேன்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பூங்குழலி சொல்லிட்டா. அப்போ நீ வரமாட்ட, நீ வரலன்னா நான் உன்னை வந்து பலவந்தமாக இழுத்துட்டு போக வேண்டியிருக்கும் இளவரசர்கிட்ட அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்போது பூங்குழலி தன்னோட இடுப்பில் இருந்த ஒரு சின்ன கத்தியை எடுத்துகிட்டு, இதோ பாரு கத்தி, பக்கத்தில் வந்த என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும், குத்திடுவேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அப்போ பூங்குழலி கிட்ட வந்தியத்தேவன், அடி பாவி, உன்னை பற்றி நான் வந்து இளவரசருக்கு ஞாபகப்படுத்தினதுக்கு இதுவா நீ எனக்கு கொடுக்குற பரிசு? இல்லை நீ வந்து இளவரசர்கிட்ட என்னை பற்றி சொல்லலை, பக்கத்தில் வந்தேன்னா குத்திடுவேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அதுக்கு வந்தியத்தேவன், சரி நீ அப்போ வரலை, நீ என்ன பார்த்தங்கிற அதை அதையாவது வந்து இளவரசர்கிட்ட சொல்லு, உன் வாயால் நீ உன்னை பார்த்து அவர் வந்து கேட்கணுங்கிறாரு அப்படின்னு வந்தியத்தேவன் கொஞ்சம் திக்கிட்டே சொல்கிறான். அதுக்கு இல்லை நான் வந்து சேனாதிபதி பூதி விக்ரமகேசரிகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் நல்ல விளக்கமா அப்படின்னு சொல்கிறான் வந்திய வந்தியத்தேவன் கிட்ட பூங்குழலி சொல்கிறான். அதுக்கு வந்து இல்லை அது உன்னை நான் இப்போ இழுத்துட்டு போகிறேன் பாரு அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறான் வந்தியத்தேவன். திருப்பி திருப்பி அதை அப்படியே பே பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா சரி நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லிட்டு ரெண்டு அடி எடுத்து முன்னால் வைக்கிறான். அப்புறம் திருப்பி திடீர்னு பூங்குழலி கிட்ட இருந்து கிட்ட வந்து அவள் கையில் இருக்க கத்தியை வாங்கி அப்படி எறிகிறான். எறிகிறது ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி போய் சுழன்று போய் அங்கே வந்து ஒரு அடர்ந்த புதரில் போய் விழுது. அங்கே வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் அப்படின்னு, ஏதோ ஒரு மிருக சத்தமா இல்லை மனுஷனோட சத்தமா இல்லை ஏதாவது பறவையோட சத்தமா ஒன்றுமே தெரியல. வீல்னு ஒரு சத்தம் கேட்குது. உடனே பாத்தியா பூங்குழலி, நான் இப்போ சொல்கிறேன் நீ இப்போ நம்புறியா? இளவரசருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அவருக்கு என்ன எப்போ ஆகும்னு தெரியாது, அதனால தான் அவர் வந்து இப்படி நடந்துக்கிறாரு. சரி வா இப்போது இளவரசர்கிட்ட நம்ம போவோம், நீ பார்த்ததை அவர்கிட்ட சொல்லு அப்படின்னு பூங்குழலி கிட்ட வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்போது பூங்குழலி இந்த மாதிரி புதற்குள்ளே யார் இருந்தாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறா அவ. அதுக்கு இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்கன்னு அவன்லாம் எங்கே இருப்பான்னு கண்டுபிடிக்க முடியாது, இப்படி தான் நாங்கள் வந்து மண்டபத்தில் படுத்திருந்தப்போ யாரோ வந்து எங்களை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு பூங்குழலியை கூட்டிகிட்டு போகிறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. திருப்பி அந்த மண்டபத்துக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். அப்போது அங்கே என்ன சத்தம் கேட்டது? வந்தியத்தேவன் ஏதோ கத்தியை தூக்கி எறிஞ்சானே, அந்த புதற்குள்ளேருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டது வீல்னு, அது என்ன யார் அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். அதுக்கு வந்தியத்தேவன் சொல்கிறான், அது இப்போ ஏதாவது சிறுத்தையோ புலியோ ஏதாவது இருக்கும் இளவரசே அப்படின்னு இளவரசர்கிட்ட இவன் சொல்கிறான். அப்படியே சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே பா பார்த்துட்டு இருக்கும்போது இளவரசர் வந்து பூங்குழலியை பார்த்து என்ன கேட்குறாருன்னா, சமுத்திரகுமாரி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவ வந்து பதில் சொல்ல தான் வரா, மனசுக்குள்ளே நினைக்கிறா. என்ன நினைக்கிறான்னா, என்ன இளவரசே நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்களே, ஆயிரம் ஆயிரம் வருஷமாக நீங்களும் நானும் எவ்வளோ இதுவாக அன்பாக இருப்போம், எவ்வளோ இதுவாக வந்து இருக்கிறோம், நான் வந்து உங்களை எவ்வளோ இதுவாக கா ரொம்ப ஆழமாக காதலிக்கிறேன், அது இதுன்னு அவளுக்குள்ளே அவள் மனசுக்குள்ளே என்னெல்லாமோ தோணுது. சொல்கிறதுக்கு அவளுக்கு என்னெல்லாமோ தோணுது. ஆனால் வந்து இளவரசர் முன்னால் அப்படியே வாய் அடைச்சி போய் நின்றுட்டுருக்கா. அப்போது வந்து இந்த மாதிரி என்ன கேட்குறாருன்னா, சமுத்திரகுமாரி என்னை நீ ஞாபகம் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஞாபகம் இருக்குது அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. வந்து இந்த நீ என்ன பார்த்த அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்கிறியா? நீ சொன்னதெல்லாம் இந்த சேனாதிபதி சொன்னார், தொண்டைமான் ஆற்றுக்கிட்ட நீ ஏதோ ரெண்டு கப்பலை பார்த்தியாமே, அந்த கப்பலில் யார் இருந்தா, என்ன பேசிக்கிட்டாங்க, இளவரசரை பற்றி என்னை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டாங்களா, என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, இளவரசே அது சொல்கிறதுக்கே என் நாக்கு கூசுது அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அப்போது அந்த மாதிரி எதுக்காக வந்திருக்காங்க, அந்த இது தொண்டைமான் ஆறு எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு நீ சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு வந்து அதெல்லாம் அங்கெல்லாம் போ போக வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறான். சரி, என்ன விஷயம் சொன்னாங்கன்னு நீ வந்து சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவ வந்து கொஞ்சம் பதட்டமாக என்ன சொல்கிறான்னா, இளவரசு உங்களை கைது பண்ணிட்டு போகிறதுக்காக சக்கரவர்த்தி வந்து ஆட்களை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பேசிக்கிட்டாங்க. அது மட்டும் ஆனால் நான் அதை நம்பலை, இது வந்து பழுவேட்டரையர்களோட சதியாக தான் இருக்கணும் அப்படின்னு பூங்குழலி சொல்கிறா. அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இது என்னோட அப்பா இட்ட கட்டளை, நான் வந்து குற்றவாளி, ஏன் எதுக்காக என்னை வந்து கைது பண்ண வந்திருக்காங்க, அதை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டாங்களா அப்படின்னு பூங்குழலி கிட்ட இவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து என்னென்னா, பூங்குழலி என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறா. அதாவது இலங்கை சிம்மாசனத்தை நீங்கள் சூழ்ச்சி பண்ணி அதில் அங்கே இலங்கை சிம்மாசனத்தில் அமர்ந்து இலங்கைக்கு அரசராகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறா அவ. அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கோபம் வருது. அதாவது பார்த்திபேந்திரனுக்கு ரொம்ப கோபம் வருது, என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவன் சொல்கிறான். எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அப்போ சேனாதிபதி சொல்கிறாரு, இங்கே பாருங்க இளவரசே, இது வந்து உண்மையாக இருக்காது, அப்படி உண்மையாக இருந்தாலும் இது பழுவேட்டரையர்களோட சதியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அரண்மனையில் வாழ்ந்தீங்க தஞ்சாவூரில். அப்போது உங்கள் அப்பா அவரோட பெரிய பையன் ஆதித்த கரிகாலன் மாதிரி நீங்களும் வந்து ஒரு பெரிய வீரனாகணும்னு சொல்லி தான் இந்த ப போருக்கு உங்களை வந்து அனுப்புனார். வந்து அவரால் உங்களை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அனுப்புனார். அவரை நீ வந்து ப அவனை நீ வந்து பத்திரமா பார்த்துக்கோன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் அனுப்புனார் அப்படின்னு பூதி விக்ரமகேசரி சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது சரி வந்து என்னோடய அப்பா கட்டளையிட்டிருக்காரு, நான் அங்கே போக தான் போகிறேன்னு அவர் திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த பார்த்திபேந்திர பல்லவன் யார் பூதி விக்ரமகேசரி கிட்ட என்ன சொல்கிறான்னா, சேனாதிபதி நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நானே உண்மையை சொல்லட்டா அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அப்படி என்ன உண்மை அப்படின்னு கே கே சிரிச்சுட்டே அவர் வந்து கேட்குறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு சேனாதிபதி உண்மையை சொல்கிறாரு. அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சோழ நாட்டுக்கும் வீரபாண்டியனுக்கும் வந்து போர் நடந்தது. அந்த போரோட போரோட இறுதி இறுதி கட்ட போர் வர்றதுக்கு முன்னாடி வீரபாண்டியன் ஒரு பாலைவனத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இறுதிக்கட்ட போர் நடந்தப்போ அவன் வந்து ஒரு குடிசையில், ஒரு கோயில் பக்கத்தில் போய் பதுங்கி இருக்கதா எங்களுக்கு தகவல் வந்தது. அதனால நாங்கள் வேறு யாரையும் நம்ப நம்பாமல் உங்கள் அண்ணன் ஆதித்த கரிகாலர், அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் இந்த நிற்கிறாரு இந்த பார்த்திபேந்திர பல்லவர், நாங்கள் மூணு பேர் தான் அந்த குடிசைக்குள்ளே குடிசை பக்கம் போனோம். அப்படி போகும்போது அங்கே அந்த குடிசைக்கு வெளியில் எங்கள் ரெண்டு பேரையும் காவலுக்கு வச்சுட்டு உங்கள் அண்ணன் மட்டும் உள்ளே போனார். அப்போ அங்கே ஒரு பொண்ணு அந்த வீரபாண்டியனுக்கு அடைக்கலம் கொடுத்துருந்தா. அவ அவ தான் அந்த நந்தினி. அவ வந்து ஆதித்த கரிகாலர்கிட்ட என்ன கேட்டான்னா, என்னோட காதலனுக்கு உயிர் பிச்சை கொடுங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்து கதறினா. ஆனால் அவங்க அண்ணன் வந்து அவளை உதச்சி தள்ளிட்டு வீரபாண்டியனோட தலையை வெட்டி வெளியில் கொண்டு வந்தார். அப்போ நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அவரோட முகத்தில் ஒரு சோகமாக இருந்தது. அவர் ஒரு மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, பெரிய பழுவேட்டரையர் அந்த பொண்ணை பார்த்து தூக்கிட்டு வந்துட்டார். தூக்கிட்டு வந்து அவர் வந்து ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணார். அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சின்ன பொண்ணு வேறு யாரும் இல்லை, அந்த நந்தினி தான், இளையராணி தான். அவ அவ தான் வந்து பாண்டியர் பாண்டிய நாட்டு ஆபத்து உதவிகளுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் உதவி பண்ணி காசெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சதி திட்டம்லாம் தீட்டுறா. அந்த மாதிரி இப்போது பழுவேட்டரையர்களை மட்டும் இல்லை, சக்கரவர்த்தியையும் அவளோட வலையில் சிக்க வச்சுட்டா. அதனால தான் சக்கரவர்த்தி உங்களை கைது பண்ணிட்டு வர சொல்கிறது சொல்லியிருக்காரு. அதனால நீங்கள் வந்து இங்கே அங்கே போகக்கூடாது, இங்கே இருக்கணும், இங்கேயே இருக்கணும் அப்படின்னு இந்த பூதி விக்ரமகேசரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. ஆனால் வந்து அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா இப்போது உடல்நிலை ரொம்ப எங்கள் அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணும்போது நான் வந்து பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இப்படி இருக்கும்போது நான் எப்படி இங்கே இருக்க முடியும், நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இல்லை வேண்டாம், அங்கே போகாதீங்க, வந்து போகாதீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ஆனால் பூங்குழலி கிட்ட இந்த தொண்டைமான் ஆறுக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு அருள்மொழிவர்மர் சொல்கிறாரு. அப்போது சேனாதிபதியோட குரல் வந்து பூங்குழலி காதில் கேட்குது. அதுக்கப்புறம் வந்து அங்கே இதில் இருந்து கே கேட்குது. இந்த தூண் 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 வந்து சொல்லுது, இந்த மாதிரி தொண்டைமான் ஆற்றுக்கு இளவரசரை கூட்டிகிட்டு போகாத, தூண் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது, அங்கே இருக்க எல்லாமே சொல்கிற மாதிரி இருக்குது, மரம் பறவை எல்லாமே வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு கட்டளையிடுற மாதிரியே இருக்குது. ஆனால் பூங்குழலி அவளுக்குள்ள அவள் வந்து என்ன யோசிக்கிறான்னா, பூங்குழலி இந்த வாய்ப்பை விட்டுறாத, எவ்வளோ வருஷமாக நீ வந்து ஆசைப்பட்ட இளவரசர் பக்கத்தில் நம்ம இருக்கணும், இளவரசரை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு நீ வந்து ஆசைப்பட்ட, இந்த வாய்ப்பை விட்டுறாத, அப்படி போனால் வந்து இளவரசர் கூட நீ ஒரு ரெண்டு நாளாவது இருக்கலாம் அப்படின்னு வந்து இந்த மாதிரி என்னெல்லாமோ மனசுக்குள்ளே தோணுது. அப்போ இப்போ இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, பூங்குழலி சமுத்திரகுமாரி என்ன நீ வந்து கூ கூட்டிகிட்டு போறியா, மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத, இந்த உதவியை மட்டும் நீ பண்ணேன்னா வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி பே பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து கேட்குது. அப்புறமா மெதுவாக பூங்குழலி என்ன சொல்கிறான்னா, சரி சரி இளவரசே நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அப்படி சொல்லும்போது இந்த பூதி விக்ரமகேசரி தன்னோட தொண்டையை அப்படி அப்படின்னு இந்த மாதிரி ஏதோ சிங்கம் உருமுற மாதிரி, என்ன சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி சத்தம் வருது. அப்படி வரப்போ வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே அருண்மொழிவர்மன் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, சரி நீங்கள் அங்கே போகிறதா முடிவு பண்ணிட்டீங்க, என்னோட கடமையை நான் செய்கிறேன், இந்த தொண்டைமான் ஆறு வரைக்குமாவது நான் உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு பூதி விக்ரமகேசரி. அதுக்கு அருண்மொழிவர்மர், சரி என்னோட கடமையை செய்கிறதுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க, இப்போ உங்களோட கடமையை செய்கிறதுக்கு நான் என்ன தடையாக சொல்ல போகிறேன், வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. நாற்பத்தி மூணாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பேரை சொல்ல மறந்துட்டேன்ல, இது வந்து நான் குற்றவாளி அப்படிங்கிற அத்தியாயம். இதுக்கப்புறம் அருள்மொழிவர்மர் அந்த தொண்டைமான் ஆற்றுக்கு போக போகிறாரா, அப்படி போய் வந்து அங்கே அந்த சோழ நாட்டிலேருந்து வந்த ரெண்டு கப்பல் கப்பல்களில் வந்து போக போகிறாரா, தஞ்சாவூருக்கு போக போகிறாரா, என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.